தலையில் நீர் கோர்த்துருக்கும், தலைவலி, தலை பாரமாக இருக்கும். அதுக்கு இம்மீடியட்டாக நமக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கணும் அப்படின்னா உடனே ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் அருகாமையில் என்ன மூலிகை இருக்கோ, கண்டிப்பாக துளசி இலை இருக்கும், கற்பூரவள்ளி இலை, நொச்சி இலை, இது எல்லாமே இந்த இலைகள்லாம் போட்டு நல்லா வாரத்தில் 2 முறை கண்டிப்பாக வேது பிடிக்கணும். அதுக்கு அடுத்து இன்ஃபெக்ஷன் வந்து இருக்கும், அதனால தான் உங்களுக்கு அடிக்கடி சளி பிடிச்சிட்டு இருக்கு. அதே மாதிரி மார்லேயும் சளி இருக்குது. இது கம்ப்ளீட்டாக வெளியில் வந்தால் மட்டும்தான் இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கிளியர் ஆனால் தான் இந்த கோழை ஃபார்ம் ஆகிறது இமீடியட்டாக ஸ்டாப் ஆகும். இன்ஃபெக்ஷன் இருக்கிற வரைக்கும் நம்ம உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி அது கோழை மாதிரி உற்பத்தி பண்ணி அந்த கிருமியை வந்து இருமல் மூலயமா வெளியே தள்ளுறதுக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டே இருக்கும். ஸோ இன்ஃபெக்ஷனுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு மூலிகை மருந்துகள் சொல்கிறேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் திப்பிலி ரசாயனம் அப்படின்னு ஒரு மூலிகை இருக்குது. இது வந்து காலையிலையும் நைட்டும் ஒரு 3 கிராம் சாப்பிட்ட பிறகு எடுத்துகிட்டே வந்தீங்கன்னா நெஞ்சில் இருக்கக்கூடிய சளி எல்லாமே நல்லா கரைஞ்சி கரைஞ்சி வெளியில் வரதை உங்களால் பார்க்க முடியும். எக்ஸலண்ட்டான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். தொடர்ச்சியாக ஒரு 3 மாத காலம் இந்த மருந்துகள் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. வெளிப்பிரயோகமாக நம்மளுடைய விலா எலும்புகளில் கீழே இருந்து மேல் பக்கமாக தட்டி விடணும். டேப்பிங் மெத்தட் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு தேங்காய் எண்ணெயில் ஒரு பூங்கற்பூரம் போட்டு காய்ச்சி வெது வெதுப்பான இருக்கக்கூடிய சூட்டில் நம்மளுடைய நெஞ்சு பகுதிகளில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் கழிச்சு ஒரு கல்லுப்பை வந்து லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன காழா துணியில் ஒரு மூட்டை மாதிரி கட்டி சூடு பண்ணி சூடு பண்ணி விலா எலும்புகளில் கீழே இருந்து மேல் பக்கமாக ஒத்தடை மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா சளி நல்லாவே கரைஞ்சி வெளியில் வர ஆரம்பிக்கும். அப்புறம் ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா தட்டி கொடுத்தோம் அப்படின்னாலும் இந்த சளிகள் நல்லாவே வெளியில் வந்துடும். 20 நிமிஷம் வந்து யோகாசன பயிற்சி பண்ணுறது ரொம்ப அவசியம். ஏன்னா இந்த சுவாச குழாய்கள் நல்லா சுருங்கி விரிவடையும் பொழுது ஈஸியாக சளி வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RJR Hospitals YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.